பண்டிகை என்பது பகலிலே கொண்டாடப்படும். ஆனால் இந்த சதுர்த்தி விரதம் மட்டும் இரவிலே செய்யப்படுகிறது. ஏனென்றால் இது சந்திரனுக்கான தினம். சந்திரன் பெற்ற வரத்தினால் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் இது செய்யப்படுகிறது. விரத முறைகளை எவ்வாறு கடைபிடிக்கலாம்? சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் மாலை 6:35 மணிக்கு மேல் தொடங்க வேண்டும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் அருகம்புல் வைத்து விநாயகரை வணங்க வேண்டும். நைவேத்தியமாக கொழுக்கட்டை, அவல், பொரி, அச்சு வெல்லம், நெல்லிக்கனி இதில் ஏதேனும் ஒன்றை வைத்து நாம் வழிபடலாம். விநாயகரை வணங்கும் போது சந்திரனால் ஏற்பட்ட பாதிப்பு குறைய வேண்டும் என மனதில் நினைத்து வழிபடும் போது அது மிகுந்த பலனை தரும். மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தி மிகவும் முக்கியமானது. இந்த திதியில்தான் விநாயகர் சந்திரனை தேய்பிறையாக பிரித்தார். ஏனெனில் ஆவணி மாதமே விநாயகர் பூமியில் அவதரித்த மாதம். ஆகையால் தான் இந்த மாதம் மகா சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. பரம்பொருளான கணபதியை வணங்குவோம். வக்ர துண்டனை தியானம் செய்வோம். அவர் நம்மை காத்து அருள் பாலிப்பார்.
இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதா இருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க. கோகுலாஷ்டமி பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.